என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வெள்ளிக்கிழமையில் வராகியானவள் உனக்கு நல்ல குறி சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, அம்மா அத்தனை எளிதாகவெல்லாம் எல்லோருக்கும் குறி சொல்வது கிடையாது. இன்று உனக்கு நல்ல குறி உன் தாயானவள் என்னிடத்திலிருந்து வந்திருக்கிறது என்றால் அதற்கு நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும். என் தங்கமே, சில நல்ல நாட்களில் அம்மாவினுடைய சக்தி அதிகமாக இருக்கும். அதுவும் இது போன்ற வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் மட்டுமல்லாமல் இன்று இரவிலிருந்து பௌர்ணமி திதியும் ஆரம்பமாகின்றது. என் தங்கமே, இந்த நாளில் நீ இப்பொழுது என் வாக்கினை கேட்காவிட்டாலும் கூட இன்று இரவிலோ அல்லது நாளைய விடியலிலோ நீ கேட்கும் பட்சத்தில் உனக்கு இது பௌர்ணமி வரமாக மாறிவிடும். நான் உன்னுடைய வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த ஒரு விஷயத்தை பற்றி வெளிப்படையாக சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். உன்னுடைய மனதிற்குள் ரகசியமாக நீ பூட்டி வைக்கின்ற விஷயம், யாரிடத்திலும் சொல்லாமல் மறைக்கின்ற விஷயம், யாருக்குமே தெரியாது என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயம், இந்த விஷயத்தை பற்றி தான் இன்று உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். அதனால் நீ மட்டுமே இந்த விஷயத்தை தனிமையில் கேட்க வேண்டும். ஏனென்றால் நீ இது நாள் வரையிலும் யாருக்கும் தெரியக்கூடாது என்று நினைத்த விஷயமல்லவா இன்று உன் வராகி என்னால் மற்றவர்களுக்கு அது தெரிந்துவிடக்கூடாது. என் தங்கமே, இந்த நாளில் உனக்குள் நான் ஒரு விஷயத்தை புகுத்தப் போகின்றேன். என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற ஒரு தேவையில்லாத விஷயத்தை நான் வெளியில் எடுக்கப் போகின்றேன். இந்த இரண்டும் இன்று உனக்கு மிக பெரிய மாற்றத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்கப் போகின்றது. என் தங்கமே, வராகி சொல்கின்ற ரகசியம் அதுவாக இருக்குமோ இதுவாக இருக்குமோ என்று சிந்திக்காதே. உன்னுடைய மனதில் இருக்கின்ற ஒரு விஷயம் என் குழந்தை யாருக்குமே தெரியாது என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். அம்மா, நான் அறியாத வயதில் செய்த தவறு ஒன்று இருக்கின்றது, அதைத்தான் இப்பொழுது சொல்கின்றாயா என்று நீ கேட்கின்றாய். என் தங்கமே, நீ அறியாத வயதில் செய்த தவறுதான். ஆனால் அதே தவறை நீ இப்பொழுதும் இடையில் செய்து விட்டாய். என் குழந்தையே, உனக்கு வேண்டுமானால் அது மிகப்பெரிய விஷயமாக இல்லாமல் இருக்கலாம்.
மற்றவர்களுக்கு தெரியாமல் நீ இருந்து விடலாம் என்றும் நினைக்கலாம். ஆனால் தெய்வம் ஒருபொழுதும் அதை நினைக்காமலோ தெரியாமலோ இருக்க மாட்டார்கள் அல்லவா? தெய்வத்தின் பொறுப்பில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். தெய்வம் உன்னை அன்போடு அரவணைத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட நிலையில் என் குழந்தை, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை நீ என்னிடத்தில் மறைத்து விடலாம் என்று நினைக்கக்கூடாது. நீ வாய்விட்டு என்னிடம் சொன்னால்தானே அம்மா அந்த பிரச்சனைக்கு உனக்கு தீர்வினை கொண்டு வந்து தர முடியும். நீ சொல்லாமல் மறைத்து வைத்தால் என்னையும் நீ ஒதுக்குகிறாய் என்றுதானே அர்த்தமாகும். என்னையும் நீ நம்பவில்லை என்றுதானே அர்த்தமாகும். என் தங்கமே, வாழ்க்கையில் நிராகரித்து விடுவார்களோ என்று பயப்படக்கூடாது. நிராகரிப்புகளை கண்டு வீழ்ந்து விடக்கூடாது. மனிதர்கள் உன்னை தூக்கி எறிகிறார்கள் என்றால் நிச்சயமாக உன் வராகி அம்மா நான் உன்னை தாங்கி பிடிப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, என் மீதுள்ள நம்பிக்கையை நீ பற்றிக்கொள். வேறு யாரும் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்தி தரப்போவது கிடையாது என்பதை நீ புரிந்து கொள். என் தங்கமே, நீ வாழ்க்கையில் ஓரிடத்தில் விழப்போகின்றாய். இனிமேல் உன்னால் எழும்பவே முடியாது என்ற நிலைக்கு வந்து விடுகிறாய் என்றால் அங்கே நீ விழுவதற்கு முன்பாக சில போலியான முகங்களை நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு நிச்சயமாக தெரிய வைப்பேன். அதை புரிந்து கொண்டவன் வாழ்க்கையில் தெளிந்தவனாக மாறிவிடுவான். தெரிந்த பிறகும் மீண்டும் பழகித்தான் தீருவேன் என்று நிற்பவன் அடிபட்டுதான் வருவான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, பிறப்பில் தொடங்கி இறுதி மூச்சை நிறுத்தும் முன் இடையில் பல முறை மனிதன் இறந்து போவது உண்மைதான் அல்லவா? சில நேரங்களில் தன்னுடைய மனதால் இறந்து போகின்றான். சில நேரங்களில் தன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களால் இறந்து போகின்றான். சில நேரங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல மாற்றங்களால் இறந்து போகின்றான். சில நேரங்கள் அவன் வாழ்க்கையில் மற்றவர்கள் கொடுக்கின்ற ஏமாற்றங்களால் இறந்து போகின்றான். இப்படி பல மாற்றங்களும் ஏமாற்றங்களும் வாழ்க்கையில் பல முறை அவனுக்கு இறப்பினை கொடுத்து விடுகின்றது. என் தங்கமே, இந்த ரகசியத்தை நீ உணர்ந்திருப்பாயானால் உன் வாழ்க்கையில் நடப்பது எதுவுமே உனக்கு பெரிதாக தோன்றாது. எல்லாமே நமக்கு சரி என்றுதான் தோன்றும். ஆனால் மற்றவர்களின் பார்வையில் அது எப்படி இருந்தாலும் அதை பற்றி முதலில் நீ கவலைப்படுவதை நிறுத்திவிட வேண்டும்.
என் தங்கமே, எல்லோருக்கும் வாழ்க்கையில் பிரச்சனைகள் என்ற ஒன்று இல்லாமல் இல்லை. யாராக இருந்தாலும் அவரவர்கள் வாழ்க்கையில் அனுபவிக்காத சூழ்நிலைகள் என்று எதுவும் இல்லை. என் தங்கமே, ஒவ்வொரு இரவும் நீ உறங்கச் செல்வதற்கு முன்பாக சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். வசிப்பதற்கு இடம் இல்லாமல் எத்தனையோ பேர் வீதியின் ஓரத்தில் உறங்குகின்றார்கள். எவ்வளவுதான் நீ கொடுத்து வைத்தவன் என்பதனை ஒரு முறை சிந்தித்து பார். பெரிய மாளிகை இல்லை என்றாலும் நிம்மதியாக உறங்குவதற்கு ஒரு இடம், பணம் நகை என்று எதுவுமே இல்லை என்றாலும் அமைதியாக இருப்பதற்கு ஒரு இடம், உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க வசிப்பிடம் இன்றி எத்தனையோ பேர் இந்த வாழ்க்கையை கடந்து வரும் பொழுது இவர்களோடு ஒப்பிட்டு பார்த்தால் நீ எந்த அளவிற்கு கொடுத்து வைத்தவன் என்று ஒரு நிமிடம் புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் கஷ்டத்தை அனுபவித்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதை ஒரு பொழுதும் நான் உன்னிடத்தில் மறுக்கவில்லை. என் தங்கமே, பணம் என்ற ஒன்று இருந்தால் மட்டும்தான் நிம்மதி கிடைக்கும் என்று நினைத்து விடாதே. பணத்தால் அனைத்தையும் வாங்க முடியும். ஆனால் ஒரு பொழுதும் உன்னுடைய மரியாதை, உன்னுடைய கௌரவம், உன்னுடைய நேர்மை, இந்த மூன்றையும் அந்த பணத்தை வைத்து தலைகீழ் நின்றாலும் வாங்கிவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். யாரையும் நம்பி எந்த காரியத்திலும் இறங்கி விடாதே. ஏனென்றால் தொடக்கத்தில் நான் இருக்கிறேன் என்று சொல்லி உன்னை அதில் இறக்கி விடுவார்கள். முடிவில் நான் அப்பொழுதே சொன்னேன் அல்லவா என்று சொல்லி அதிலிருந்து தப்பித்து விடுவார்கள். என் தங்கமே, நினைவுகளாக இருந்தாலும் சரி, கடன்களாக இருந்தாலும் சரி, அதிகமாக எதையும் வாழ்க்கையில் சேர்த்து வைத்து கொள்ளாதே. அது உன்னுடைய நிம்மதியை அழித்துவிடும். நடந்து முடிந்த விஷயங்களை பற்றி எண்ணிக்கொண்டு இனி வருங்காலத்தில் நடப்பவை எல்லாவற்றையும் நீ மாற்றிவிடக்கூடாது. ஆனால் முன்பு தவறு செய்திருப்போமானால் இப்பொழுது அந்த தவறை நிச்சயமாக திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, சில வழிகள் காட்டாத பாதைகளை சில வழிகள் உன் வாழ்க்கையில் காட்டிக் கொடுத்துவிடும். வாழ்க்கை என்னும் நெடுந்தூர பயணத்தை இந்த வழிகளும் வழிகளும் வழி நடத்தும். வலிக்கிறதே என்று ஒரு நாளும் வழி மாறி போகாதே. வழி மாறிப் போனால் வாழ்க்கை உனக்கு மாறிப்போகும் என்பதனை எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்தது எல்லாமே உன்னுடைய நன்மைக்குத்தான், உன்னுடைய தேவைக்குத்தான் என்பதை புரிந்து கொண்டு செய்த தவறுகள் எதுவாக இருந்தாலும் மனதிற்குள் போட்டு பூட்டி வைக்காமல் உன் தாயானவள் என்னிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். உனக்கு என்றுமே நல்ல மருந்தாக இந்த வராகி இருப்பாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.